Friends எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் siraj arun. என்னடா போராடிட்டு தானடா இருந்தீங்க நீங்கள், என்னடா ஜங்ஷனில் இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா ருக்கோஜரா ஒரு விஷயம் இருக்குது.
சபர் குரு
இந்த அடுத்த ராத்திரி நாங்கள் மட்டும் தனியாக ஒருத்தரை பார்க்க வந்திருக்கோம். அவர் இந்த உலகத்திலே யாராலையும் பார்க்க முடியாத ரொம்ப பிஸியான மேன், எங்களுக்காண்டி வராரு.
யாரு யாரா இருக்கும் தெரியலையே சார்.
ஸோ அவர் வேற எங்கேயும் ஓடி போயிடக்கூடாதுன்னு நாங்கள் அவரை பிடிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம்.
Flight I D three seven zero nine is ready for departure. Passengers who are traveling by that aircraft are requested to proceed to gate number seven on the first floor.
இப்போ அவரை விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் பிடிக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆள். எங்களுக்கே இப்போ தான் கால் ஸ்ட்ரீட் கிடச்சிருக்கு. விட்டோம்னா பாகிஸ்தான் ஓடிடுவார். அவரை நம்ம ஒரு மணி நேரம் இருந்து அவரை கையோட கூட்டிகிட்டு போனோம், இல்லைன்னா பாகிஸ்தான் போயிடுவார். ஸோ அவர் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான பர்சன். உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள்.
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு மூன்று ஏழு பாண்டியன் அதிவேக விரைவு வண்டி.
ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட நானும் அருணும் ஒரு ரெண்டு மணி நேரம் இங்கே தான் உட்காந்துருக்கோம். எனக்கு தெரிஞ்ச இந்த ட்ரெயினில் தான் வர வாய்ப்பு இருக்குது. அருண் வேற அங்கே முகமுடி கொள்ளக்காரி மாதிரி உட்காந்துருக்கான். இவன் வந்து ஏசியில் தாங்க வருவான். ஃப்ரெண்ட்ஸ், முகில் வந்துட்டான். அவனை பார்த்துட்டோம். அங்கே நின்று தேடுறான். பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன். முகில பையெல்லாம் கொண்டு வந்து கீழே வச்சுக்கிட்டு இருக்கான். பார்த்துட்டேன் முகில. எனக்கு தான் ஃபோன் அடிக்கிறான், எனக்கு தான் அடிக்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், அவனுக்குள்ள ப்ளூ கலரில் ட்ரெஸ்ஸு போட்டு ஒருத்தன் அங்கிட்டு இங்கிட்டு தேடுறான் பாருங்க. அவன் தான் முகில். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஃபோன் அடிச்சுட்டாங்க. ஐயோ, அருண் வேற இங்கே முகமூடி கொள்ளக்காரி மாதிரி உட்காந்துருக்கான். ஃப்ரெண்ட்ஸ், எட்டாவது ஃபோன் அடிச்சுட்டான். அருண் நம்பருக்கு தான் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டப்பையை வச்சு நிற்கிறான் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அருண் இருந்துச்சு நடந்து போகிறான் பாருங்க. அந்த அருண் நடந்து போகிறான், முகில கழிக்கிறான். ஐயையோ, என்ன ஆக போகுதுன்னு தெரிலையே. அருண் அருண் போய்கிட்டு இருக்கான். ஐயோ, முகில் பார்த்துட்டான்னு நினைக்கிறேன். ஐயையோ, சிரிப்பு அடக்க முடியலங்க. இந்த கம்பிக்கு அங்கிட்ட அங்கிட்ட அருண் போகிறான். ஐயோ, முகில் பார்த்துட்டான், ஆனால் பார்க்காத மாதிரி நிற்கிறான் பாருங்க. அந்த நிற்கிறான் பாருங்க முகில். ஐயோப்பா, அடக்க முடியலங்க சிரிப்பை. முகில் பார்த்து அருண் அங்கிட்டு போய் உட்காந்து, அருண் அங்கே போய் படுத்துட்டான். ஐயோ ஐயோ, முகில் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மரண காமெடிங்க. முகில் திரும்ப ஃபோன் அடிக்கிறான். அருண் எந்திரிக்கிறான். அருண் எந்திரிச்சு நடந்து நடந்து வரான் நடந்து வரான். முகில் கிட்ட முகில் கிட்ட முகில் கிட்டக்க வந்துட்டான். முகில் கிட்டக்க வந்துட்டான்.
தூக்கிட்டா தூக்கிட்டா தூக்கிட்டா, பார்த்துட்டா பார்த்துட்டா பார்த்துட்டா. இருங்க கிட்டக்க போவோம். ஐயோ ஐயோப்பா, தள்ளுங்கக்கா, அக்கா தள்ளுங்கக்கா. ஐயோ முரட்டு சிரிப்பு. ஐயோ டே முயிலே முயிலே, ஐயோ ஐயோ சிரிக்கிறாங்க தலைவே. மாப்பிள்ள அவன் கிட்டக்க போறியடா. ஐயோ ஐயோ ஐயோப்பா, டே முயிலே
Once upon a time, there lived a ghost.
முயிலு, டே முயிலு, வாடா கேப்டன் மில்லர். மாப்பிள்ள கட்ட போய் தூக்கிட்டு வந்திருக்கா. ஐயோ ஐயோ நீ மாப்பிள்ள அவன் கிட்டக்க போனடா நீ. ஐயோ வா. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ரெண்டே காலுக்கு இந்த ஜங்ஷனுக்கு வந்தோங்க. இப்போ மணி வந்து மூணு ஐம்பது. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்துடுவேன், எல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. நீ ஏன்டா திருவாசகர் மாதிரி நிற்கிற? காயல் பண்ணதுக்கு என்ன? சரி போலாமா முயிலு?
ஆடா முயிலு.
முயிலு எப்படி வணக்கங்க.
बैठ जाओ उसके, रोएगा नहीं, मेरी बात सुनो, रोएगा यार, दस रुपए की बात है भाई, रोएगा, मेरी बात सुनो, रोएगा बाद में यार, ग्लेडू आएंगे इसकी, छोड़ो, साठ रुपए दस रुपए की बात है, बैठ जाओ।
Bro, no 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 no, this auto this auto only fifty rupees. This auto only fifty rupees bro. Bro, this auto fifty rupees bro. How much? Sixty rupees?
Seventy.
No no, sixty rupees, sixty rupees
जाओ फिर, जाओ जाओ फिर, जाओ जाओ। हमारा seventy rupees bro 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 bro
bro. No bro, भैया कितना पैसे कितना पैसे कितना पैसे कितना पैसे?
seventy rupees
हाँ Eighty.
eighty.
டேய் என்னடா எண்பது ரூபான்றாரு கோவிந்த். டேய் இங்க வாடா, இறங்குடா மீனு. என்னடா டேய் ஷூட். எஸ் எஸ். டேய் என்னடா நைட் நைட் என்னடா காமரா கொடுக்குறாயா? ஓகே ஓகே ஓகே, சல் சல். டேய் scam.
Bro free free
free ஃப்ரீயா ஃப்ரீயா? முயல் நல்லா பாத்தியாடா? இங்க என்ன தங்கிட்டு இருக்கோம்?
என்ன சிராஜ் இங்கே பிச்சைக்காரங்க தூங்கிட்டு இருக்காங்க சிராஜ். பாரு சிராஜ், பாரு சிராஜ், பிச்சைக்காரங்க தூங்கிட்டு இருக்காங்க.
பிச்சைக்காரையலாடி.
நீங்கள் எப்படி இங்கே தூங்கிட்டு இருக்கீங்க?
இங்க தானே ஒரு வாரமா தங்கிட்டு இருக்கோம்.
ஏய் வேணாம் வேணாம் சிராஜ், ஏதாச்சும் ரூம் ஏதாச்சும் புக் பண்ணு சிராஜ், மேலே போவோம்.
தங்குறியாடா இங்க? போடா போடா, உனக்கு மாளிகை
ஏன்னா மதுரைக்கு டிக்கெட்டை புக் பண்ணி கிளம்பிடுறேன். இங்கெல்லாம் எப்படி எட்டு மாதம் நீங்கள் சர்வே பண்ணீங்க?
உனக்கு மா உனக்கு மாளிகை புக் பண்றேன்டா மீன். வாடா போடா.